சாதாரண இருமல் முதல் உயிர் பறிக்கும் டெங்கு, பன்றிக் காய்ச்சல் வரையிலான நோய்களுக்கு காரணமாக இருப்பவை கொசுக்கள். அவற்றின் உற்பத்தியை ஒழிக்க உணவுக்கு பயன்படும் இயற்கை பொருட்களை மருந்தாக மாற்றி புதிய கொசு ஒழிப்பு கருவியை கண்டுபிடித்துள்ளார் Kovai பேராசிரியர்.
ரசாயனம் கொசு விரட்டிகளை பயன்படுத்தி அழுத்து விட்டதா? உங்களுக்காகவே புதிய கருவி ஒன்றை கண்டுபிடித்துள்ளார் Kovai சீரநாயக்கன் பாளையத்தைச் சேர்ந்த பேராசிரியர் நாகேந்திரன். கொசுக்களை இயற்கை முறையில் ஒழிக்க மேற்கொண்ட முயற்சியில் இந்த கருவியை கண்டுபிடித்துள்ளதாக அவர் தெரிவிக்கின்றார்.
இப்போ நம்ம பண்ணியிருக்கிற முறை வந்துட்டு ஈர்த்தெழுத்து கொல்லக்கூடிய ஒரு முறை. இதில் ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்துட்டு ரசாயன பொருள் எதுவும் யூஸ் பண்ணுறதில்ல. எப்படி பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அல்ட்ரா வயலட் ஒளிக்கதிர்கள் மூலமாக நம்ம வந்துட்டு கொசுக்களை ஈர்க்கிறோம். அது வந்துட்டு already proven. Ultra ultra violet கதிர்கள் வந்துட்டு கொசு கொசுக்களை ஈர்க்கும் அப்படின்றது ஆல்ரெடி ப்ரூவன்.
பேராசிரியரின் கண்டுபிடிப்பான புதிய கருவி பாட்டிலில் வைக்கப்பட்டுள்ள சர்க்கரை, சோடா உப்பு, ஈஸ்ட் கரைசலில் இருந்து கார்பன் டை ஆக்சைடை உருவாக்கி அதன் சிறு குழாய் வழியே கொசு அழிக்கும் அல்ட்ராசானிக் விளக்குகள் எரியும் பகுதிக்கு செலுத்தப்படுகிறது. இது கொசுக்களை ஈர்த்து கொன்று விடுவதாக சொல்லும் நாகேந்திரன், ரசாயனம் கலந்த கொசு விரட்டிகளை விட இதுவே சிறந்தது என்று தெரிவிக்கிறார்.
சிஸ்டமை டிசைன் பண்ண பர்பஸ் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பஞ்சாயத்து யூனியன்ஸ், முனிசிபாலிட்டிஸ், கார்பரேஷன்ஸ் எல்லாம் இருக்காங்கன்னா அவங்க வந்துட்டு ஸ்ட்ராட்டஜிக் பாயிண்ட்ஸில் வந்துட்டு Mosquitoes ப்ரீடிங் வந்துட்டு நிறையா இருக்கிற பாயிண்ட்ஸில் இந்த சிஸ்டம் வந்துட்டு அவங்க இன்ஸ்டால் பண்ணிட்டாங்கன்னா ஆவரேஜாக ஒரு நாளைக்கு அது at least around thousand mosquitoes வந்துட்டு அதனால் கேப்சர் பண்ணி கொல்ல முடியும். கேப்சர் பண்ணி கொல்லும்போது ரொம்ப சிக்னிஃபிகண்ட்டான விஷயம் என்னென்னா, ஒரு கொசு வந்துட்டு அதோட லைஃப் சைக்கிளில் வந்துட்டு ரெண்டாயிரத்தி ஐநூறு முட்டை போடுது. அப்போ நீங்கள் ஒரு நாளைக்கு ஆயிரம் கொசு அழிக்கிறீங்கன்னா ஆயிரம் மல்டிப்ளைட் பை ரெண்டாயிரத்தி ஐநூறு கொசுவை உருவாகிறதுலேருந்து நீங்கள் தடுக்கிறீங்க.
வீட்டு வாசலில் வைக்கப்படும் இக்கருவியில் தினமும் ஆயிரத்து ஐநூறு கொசுக்கள் வரை கொல்ல முடியும் என கூறும் பேராசிரியர் நாகேந்திரன், இக்கருவியை உருவாக்க வெறும் ஆயிரம் ரூபாய் மட்டுமே செலவாகும் என்றும், சாக்கடைகள் போன்ற கொசுக்கள் உற்பத்தியாகும் இடங்களில் அருகில் வைக்கும் பொழுது இன்னும் அதிகப்படியான கொசுக்களை அழிக்கலாம் என்றும் விளக்கினார்.
கொசுக்களால் ஏற்படும் நோய்களுக்கு இணையாக ரசாயன கொசு விரட்டிகளால் ஏற்படும் நோய்களும் அதிகரித்து வரும் நிலையில் எவ்வித பாதிப்பையும் ஏற்படுத்தாத இதுபோன்ற இயற்கை முறையிலான கொசு ஒழிப்பு முறை காலத்தின் கட்டாயமாகவே பார்க்கப்படுகிறது. Tamilarasi, News seven Tamil, Kovai.